பையன் விமல்வர்மன், இன்னொருத்தர் சுண்ணாம்பு சட்டி தலையன், வயசானாலும் அறிவு கெட்டு போய் கிடக்கான் ஒருத்தன், ஒரு கிழட்டு பையன். இவங்க எல்லாம் சேர்ந்து தொடர்ச்சியா அந்த வன்னிய சமூக இளைஞர்கள் கிட்ட நாம நெருப்புல இருந்தா பிறந்தோம், நம்ம நெருப்புல இருந்தா பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொய் புரட்டை வந்து ஒரு புராண உருட்டை வந்து அவங்க மூளையில ஏத்திக்கிட்டே இருக்காங்க இளைஞர்.
வணக்கம். அறுங்கோணம், செங்கோணம், முக்கோணம் இதெல்லாம் கலந்த ஒரு உருவமாக இந்த அரசியல் வெங்காயம்னு ஒருத்தன் வந்து அந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அந்த யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கான். கேட்டால் நானும் வன்னியன்றான். டேய், வந்தவனுக்கு போனவனுக்கு பிறந்தவன்லாம் வன்னியன் கிடையாதடா. இந்த இனத்துக்காக எவன் பேசுகிறானோ அவன் தான் வன்னியன் சொல்லலாம். எப்போ ஒரு வன்னியன் ஒரு பட்டியல் சமுதாயத்தையோ இல்லை பட்டியல் சமுதாய தலைவர்களோடோ இருக்கக்கூடாதா, இல்லை அந்த சமுதாயத்தை நீங்கள் பேசக்கூடாதா அப்படின்றது கேள்வி கேட்கலாம். இங்கே பாருங்கள், திருமாவளவன் கூட யார் வேணாலும் போயிருக்கலாம், அது அவர்களுடைய ஜனநாயக கடமை, யாரும் தவற சொல்லவில்லை. ஆனால் நானும் வன்னி என்று சொல்லுகின்ற எப்பொழுதுமே சமூக வலைத்தளங்களில் அன்புமணியையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் குறிப்பாக பாமக சேர்ந்த வன்னியர்களை தவறாக பேசக்கூடாதல்ல, அது தவறு என்று சொல்கிறோம். எடப்பாடி துரை துரைசாமி அவர்கள் ஒரு சி என் ராமமூர்த்தி என்பவனை பற்றி பேசுகிறார். அதற்கு இவன் பதில் வீடியோ போட்டிருக்கான். இந்த சமூகத்தை எல்லாம் வன்னிய மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் தவறாமல் கொண்டு போகிறான். ஏடா பரதேசி பயலே, திருமாவளவன் ஒரு ஒரு மனிதன், ஒரு மேடையில் இருப்பவர், ஒரு தமிழகத்தின் தலை சிறந்த கட்சி தலைவர் என்று சொல்பவர், குறைஞ்சபட்சம் பத்து வழக்குகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன் பிள்ளைகள் சொல்கிறார். எத்தனை உயிர்களையும் பலி கொடுத்தேனும் நான் திராவிடத்தை ஆட்சியில் அமைப்பேன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ராமதாசும் அப்படி சொன்னதே கிடையாது. அதாவது எத்தனை உயிரும் பலி கொடுத்தேனும் நான் திமுகவை ஆட்சியில் உட்காரைப்பே சொல்கின்ற திருமாவளவன் இங்கே பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து விட்டால் நாங்கள் திமுகவுக்கு எந்தவித நிபந்தனையின்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் என்ன பண்ணுறோம், வேலை செய்யணும்னு சொன்ன அன்புமணி எங்க? இவர் பலி கொடுத்தேனும் அப்போது உரிமை கேட்கல. பட்டியல் சமுதாயம் பலிகாடு. நான் பல முறை சொல்லியிருக்கேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைய, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு அவர்கள் மேலே இருக்கிற பழியை துடைக்க ஒவ்வொரு முறையும் பட்டியல் சமுதாயத்தை இழுத்து வந்து வெட்டி பலியாடி ஆக்கி அந்த ரத்தத்தை அர்த்தங்களில் பூசி சாதி கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது திராவிட கழகம், அதற்கு வேலை செய்பவர் திருமாவளவன் என்று பல முறை சொல்லியிருக்கேன் நான். அங்கே போய் வீடியோ போடுறா, அவங்களுக்கு எடுத்து சொல்கிறா, உன் சமுதாய மக்கள் உங்களை தேடி வராங்க, ஏன் அந்த மக்கள் நீ அப்படி பண்ணுறேன்னு சொல்லி இந்த அரசங்கள் வெங்காயம் வீணாக போன விந்துக்கு வீணாகாமல் பிறந்துக்கிறாயான் இவன் பேசுகிறான். மருத்துவர் ஐயா அவர்களையும் எடப்பாடி துர துரைசாமி ஐயா அவர்களையும் தவறாக பேசுகிறான். அந்த தேர்தலை கேட்டால் நானும் வன்னின்னு சொல்லிட்டே, நீ வன்னியன் கிடையாது ராணி, நீ தான் வன்னியனே கிடையாது. இல்லை, எந்த வன்னியனும் அடுத்த சமுதாயத்துக்கு மக்களை சேர்த்தக்கூடாது, இருக்கக்கூடாது, வாழக்கூடாதுன்னு சொல்லலை. எனக்கும் இந்த உரிமை தாருன்னு நாங்கள் பல முறை கேட்குறோம். அப்போ எவனெல்லாம் எங்களை பார்த்து விமர்சனம் வைக்கிறானோ அவனை திருப்பி நாங்கள் பேசுகின்றோம்.
தருமபுரியில் ஒரு பட் அம்பேத்கர் சிலைக்கு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தீ வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வேலை. திருமாவளவன் வந்து என்ன வச்சாராம், கோரிக்கை வச்சாராம் திமுக கிட்ட. என்ன கோரிக்கை வச்சாராம், காலனின்ற பெயரை நீங்கள் எடுத்துடணும்னு சொன்னாராம். உடனே திருமா ஸ்டாலின் அவர்கள் காலனின்ற பெயர் வந்து அரசாங்கம் பேசி எடுக்கணும்னு உத்தரவு போட்டாராம். இதற்கு பெரிய பாராட்டு விழா இப்போ வருகிறது. அப்போது அதாவது எந்த ஒரு ஊடகத்திலையும் இப்போது பொதுவாக ஒரு சாதிகள் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே உள்ள காலனியை மற்ற சாதியினர் தாக்கினார் வரும். அப்போ மற்ற சாதியினர் யார்? கேள்விக்குறி. அங்கே எந்த சாதி இருந்தாலும் நேராக பழி வருவது ஒன்று வன்னியர் மீதும் இல்லை தேவர் மீதும் இல்லை கொங்குவேலு கவுண்டர் மீதும் தான் வரும். வேறு எந்த சாதி மேலும் வராது. இப்போ அந்த காலனின்ற பெயரும் எடுத்துட்டால் இன்றைக்கு தருமபுரியில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன், அந்த காலனியை சார்ந்தவன், அதே பகுதியை சேர்ந்தவன் அம்பேத்கர் சிலைக்கு தீ வச்சிருக்கான். இப்போ இவன் பத்திரிகைனா எப்படி போடுவாங்க? தருமபுரியில் அதே பகுதியை சேர்ந்தவன் என்றால் அவன் யார்? அது யார்? அது தெரியாது. அப்போ கலவரம் தானாக உருவாகும். அதற்காக தான் இவங்க காலனின்ற பெயரை சொல்லுவீங்க. எல்லா இடத்துலையும் போய் தப்பு பண்ணி தப்பு நம்மளே மாட்டிக்கிறோங்க. இந்த ஒரு ஒரு சந்தானத்தோடு ஒரு காமெடி வரும்ல, சார் எல்லாமே தூக்கத்தை வந்துட்டாங்க, யோ அவங்க ஒளிஞ்சு லட்சணம் அந்த மாதிரியா, எல்லாம் நம்ம ஆளுங்கன்ற மாதிரி எல்லா இடத்தும் தப்பு பண்ணிடுறான், தப்பு பண்ணி அவனே மாட்டிக்கிறான். அதனால் இந்த காலனி பகுதியை நீக்கு, சேர்ந்து பகுதி நீக்கு, இதற்காக தான் இவங்க வச்சிருக்காங்க தவிர மற்றபடி அந்த சமுதாயம் மேலே வரணுன்றதை வைக்கல. இதையெல்லாம் பற்றி பேசுகிறா வேணான்னா பாமக பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.